தமிழ்நாட்டில் குரங்கம்மை நோயால் எந்த பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தமிழக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்ட சேவைகளை தொடங்கி வைத்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் 150 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த கட்டிடப் பணிகள் இங்கே வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு புதிய திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது எம்பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குரங்கம்மை அந்த பாதிப்புக்குள்ளானவர் ஒருவர் கண்டறியப்பட்டிருக்கிறார். அவர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார் என்கின்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை ஆய்வு செய்தபோது அநேகமாக அது எம்பாக்ஸ் தான், குரங்கம்மை தான் என்று உறுதி செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்றாலும் அவரை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஸ்டேபிளாகவும் இருப்பதாக இன்றைக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் கிடைத்தவுடன் நாம் ஒன்றிய அரசோடு தொடர்பு கொண்டு பேசியதற்கு எந்த நாட்டிலிருந்து வந்தார், எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விவரங்கள் தற்போது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் வந்தவர் தற்போது நல்ல நிலையில் இருக்கிறார். டெங்கு இந்த பருவமழை வருகிற போது இந்த மழை தண்ணீர் தேங்கி நின்றால் அதில் உருவாகிற ஏடிஸ் கொசு, அது கடிச்சா டெங்கு, இது இந்த மாதிரியான விஷயங்கள். அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ மழை என்பது வெறும் வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வாரத்திற்கு மாதந்தோறும் மழை வருகிறது. மக்களிடையே போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.